நான் ஜோசியரா? எதிர்காலம் எப்படி? நீங்க தாமுகிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
இந்த அதிமுக எடப்பாடி பக்கத்தை வந்து திமுக வந்து ஊழல் பண்றாங்க, இருட்டுக்கடை அல்வா சொல்லிட்டு வந்து விமர்சனம் பண்ணாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
உருட்டுக்கடை. உருட்டுக்கடை. உருட்டுக்கடை.
யார்? அண்ணன் பழனிசாமியா?
திமுக உருட்டு அப்படின்றாங்க.
அண்ணன் பழனிசாமி தேர்தல் இருக்கிறதுல பழனிசாமி ஏதாவது பேசி ஆகணும், அதனால பேசிட்டு இருக்காரு. ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற அழகு மிகவும் நன்றாக இருக்கிறது. அதுக்கு அமைச்சர்கள் கொடுக்கிற பதிலுமே ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
திமுக கூட்டணி நோக்கி நகர்ந்தால் ஒரு தகவல் வெளியாகிருக்கு.
அப்படியா? தகவலுக்கெல்லாம் நீங்க உங்க யூகங்களுக்கு, தகவல்களுக்கு, செய்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர்கள் ஆசை அப்படி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. சொல்லுங்க.
விஜயோட அரசியல் எப்படி சார் இருக்கும்? விஜயோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
நான் ஜோசியரா? எதிர்காலம் எப்படி? நீங்க தாமுகிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, செல்விகிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு.
இல்லை இப்போ என்னன்னா, இப்போ அவர் வந்து போகிறப்ப அதிகமான கூட்டம் வருது, கூட்டம் விரிசல். ஏன்னா எங்க கட்சி வந்து அவர் வந்து இப்போ சட்டமன்றத்தில் வந்து ஒரு பெரிய வாக்கு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க.
பேசிக் கொள்கிறார்கள், சொல்கிறார்கள், சொல்லப்படுகிறது.
அவர் கூட கூட்டணி நிறைய பேசிக்கிறாங்க.
இப்படின்னா கேட்டா நான் என்ன போய் சொல்ல முடியும்? இன்னொரு 4-5 மாசம் பொறுத்துருங்க,
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைமையோட கூட்டணி அமைதா? நீங்க வேற ஏதாவது கூட்டணி இணைப்பீங்களா?
கொஞ்சம் பொறுமையா இருக்கு சார், எல்லாம் தெரிய வரும். அப்படி இன்னும் டைம் இருக்கு.
ஆணவ படுகொலை
நாங்கள் கூட்டணியில் செல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறா என்பதெல்லாம் உங்களுக்கு பொங்கல் நேரத்தில் தெரிய வரும்.
சென்னையில் வந்து மழை பெஞ்சா பாதாள சாக்கடை தண்ணி வந்து திட்டம் முடிஞ்சிருச்சு, தண்ணி தேங்காதுன்னாங்க. நான் சென்னையில் குறிப்பிட்ட பல்வேறு இடத்துலையும் குளத்தூர்லையும் சரி வேளச்சேரியிலும் சரி வந்து தண்ணி தேங்குது. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பாதாள சாக்கடை திட்டங்கள் அது மாதிரி டிரைனேஜ் ஸ்கீம்ஸ்லாம் அரசாங்கம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் கடுமையான மழை பெய்கின்ற பொழுது, ஒரே இடத்துல வந்து பல சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது நீங்க சொல்ற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலை இருக்கு. அரசாங்கம் இதை கவனமாக
இந்த மழைக்கே வந்து தண்ணீரை தண்ணி தேங்குது. 90% பணி முடிஞ்சிருச்சு. மேயர் வந்து என்ன சொல்றாங்கன்னா தண்ணியே தேங்காது சென்னையில் அப்படின்றாங்க. இன்னும் நவம்பர் மாதம் மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே தண்ணி தேங்குதில்லை.
இல்லை, இப்பயே பருவமழை ஆரம்பித்து விட்டது தானே சொல்றாங்க. 16ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ 18ஆம் தேதியிலேருந்து ஐப்பசி மாதமே தொடங்குது. மேயர் சொல்வதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்து வேணாம், பிராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை வைத்து தமிழ்நாட்டு மக்கள், சென்னை மக்கள் இந்த தேர்தலில் பதில் சொல்ல போறோம்.
இப்போ தமிழகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. அது வந்து இந்த நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் எலெக்ஷன் இருக்கிற நேரத்தில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு முகாம் வைக்கிறாங்க. இது வந்து இந்த முகாம் வந்து மக்களுக்கு பயன்பெறுமா? அது எப்படி சார் பாருங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம் பயன் தருதான்னு. இல்லைன்னா அதை பற்றி நான் எனது கருத்தை சொல்றேன்.
டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து மகளிர் விடுபட்டவங்களுக்கெல்லாம் எலெக்ஷன் தேர்தல் வரதுக்காக அந்த மாதிரி பண்றாங்க.
இல்லை, இப்போ மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்ததை நானும் பார்த்தேன். அது மாத்திரம் இல்லை, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.